மே 15, 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. வால் ஸ்ட்ரீட் அதிகரிப்புடன் திறக்கிறது. தொழில்நுட்ப மட்டங்களை கண்காணிக்கும் சந்தையில் எஸ்பி 500 வாராந்திர லாபத்தை விரிவுபடுத்துகிறது. புதன்கிழமை எஸ்பி 500 சிறிது அதிகரித்தது. ஆண்டுக்கான நேர்மறையான பகுதிக்கு குறியீட்டை உயர்த்திய வாரத்தின் வலுவான தொடக்கத்தை அடிப்படையாகக் கொண்டது. விரிவாக்கப்பட்ட தரிப்பு விலக்கு குறித்த புதிய நம்பிக்கையால் ஆதரிக்கப்படும் இந்த உயர்வு, பரந்த சந்தையில் கலந்து காணப்படும் தொழில்நுட்ப சமிக்ஞைகள் இருந்தபோதிலும், தொடர்ந்து மூன்றாவது நாளாக லாபத்தை பதிவு செய்தது. டோவ் 42,013 புள்ளியில் திறக்கப்பட்டது. MLP 42,101 புள்ளியிலும், பிவட் 1 அதற்கு சற்று மேலே 42,114 புள்ளியிலும் அமைந்துள்ளது. இன்று தலைகீழ் பிவட் நாள் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது, அதாவது திறப்பு விலையை விட கீழே நகர்வு கிளாசிக் விற்பனை சமிக்ஞையை தூண்டக்கூடும். இது கீழ்நோக்கிய உறுதிப்பாட்டிற்காக வணிகர்களால் நெருக்கமாக கவனிக்கப்படும் ஒரு முறை. கரடி உந்துதல் உருவானால், முக்கிய கீழ்நோக்கிய ஆதரவுகள் KCB நிலைகளான 41,773 மற்றும் சாத்தியமான 41,475 ஆகியவற்றில் கவனம் செலுத்தப்படும். குறிப்பாக சமீபத்திய இடைவெளி உயர்வுக்குப் பிறகு, இது விலை பின்வாங்கலுக்கு காந்தமாக செயல்படக்கூடும். எவ்வாறாயினும், அனைத்து குறிகாட்டிகளும் தெற்கை நோக்கி இல்லை. KSI மற்றும் KCX இரண்டும் காலைநிலையாகவே உள்ளன. எந்த பின்வாங்கலும் ஆழமற்றதாக அல்லது குறுகிய காலமாக இருக்கலாம் என்பதை குறிக்கிறது. குறியீடு திறப்பு விலையை விட மேலே நிலைநிறுத்தினால், முதல் மேல்நோக்கிய இலக்குகள் முறையே MLP மற்றும் பிவட் 1 ஆகியவற்றில் உள்ளன. இருப்பினும், 200 மைனஸ் நாள் நகரும் சராசரி, ஒரு நீண்டகால போக்கு குறியீடு, மேல்நோக்கிய எதிர்ப்பாக தொடர்ந்து செயல்படுகிறது. இது பரந்த உணர்வுகளில் கீழ்நோக்கிய அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது மற்றும் காளைகளை இப்போதைக்கு எச்சரிக்கையாக வைத்திருக்கிறது. தகவலறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை உள்ளடக்கியதல்ல.